குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. புருஷோத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். கடந்த 2-2.5 வருஷமா நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் பூஜ்யஸ்ரீ காஞ்சி மகாசுவாமிகள் இன்னைக்கு வரைக்கும் நடத்தின்னு வர பல அற்புதங்களை நான் கேட்டது, படித்ததை உங்களுக்கு ஒரு சிறு கதை வடிவில் சொல்லிட்டு வரேன். இது எல்லாமே நடந்தது, புரியுறதா? கதை சொல்கிறேன் அப்படிங்கிறதுனால இது வெறும் கதை, கட்டுக்கதை கிடையாது. எல்லாம் நடந்தது, உண்மை நடந்துன்னு இருக்கிறது, இப்பயும் நடக்கிறது. பெரியவாளை மனசில் வச்சுட்டா பெரியவா நடத்தி தராத அற்புதங்களே கிடையாதுன்னு சொல்லலாம். இது பல வருஷத்துக்கு முன்னால் மெட்ராஸில் நடந்தது. அது ஆன்மீகத்தில் ஊறி இருக்கும், ஆன்மீகத்தில் திளைத்திருப்பா இல்லையா அவளுக்கு, ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவளுக்கு எம்பார் விஜயவாராச்சாரியார் கரியா விஜயராகவாச்சாரியாரை பற்றி தெரியறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏன்னா நம்ம முக்கூர் நரசிம்மாச்சாரியார் மாதிரி மிகப்பெரிய ஆன்மீக சொற்பொழிவாளர் அவர். யார்? எம்பார் விஜயவராகாச்சாரியார். அவருக்கு இந்த சைவம் வைணவம் அப்படிங்கிற பேதங்கள்லாம் எதுவும் கிடையாது. கடவுளை பற்றி அவ்வளோ பிரசங்கம் பண்ணியிருக்கார். அது மட்டும் முடியாமல் நம்ம முக்கூர் நரசிம்மாச்சாரியார் மாதிரி இவரும் நம்ம பெரியவருடைய அதீத பக்தர். எங்கே பிரசங்கம் பண்ணாலும் பெரியவாளை பற்றி, பெரியாருடைய கருணை, பெரியாருடைய அற்புதத்தை பற்றி சொல்லாமல் எந்த ஒரு பிரசங்கத்தையும் அவர் முடித்ததா சரித்திரமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் சொல்கிற வாக்கில் 60-65 வாக்கில் நம்ம வரதாச்சாரியார் மயிலாப்பூர் அங்கே வந்து பிரசங்கம் பண்ணிட்டுருக்கார். சைவமும் வைணவம்ங்கிற தலைப்பில் பண்ணிட்டுருக்கார். மிகச்சிறந்த பேச்சாளர். ஏன்னா அவருக்கு அந்த பேதம்லாம் எதுவும் கிடையாது. சைவம்னா என்ன, வைஷ்ணவம்னா நாராயணா சிவன் எல்லாம் ஒருத்தர் தான் சொல்லி பிரசங்கம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய சொற்பொழிவாளர் பண்ணிட்டு இருக்கார். பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம பெரியவாளை பற்றியும் சொல்கிறார். ஏன்னா பெரியவாளை பற்றி அவர் சொல்லாமல் இருந்த சரித்திரம் கிடையாது, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் உங்களுக்கு. இந்த மாதிரி பல வருஷமாக பல வருடங்களாக மழை பெய்யாத இடங்கள்லாம் வந்து பெரியோருடைய கருணையினால், பெரியவாளால் வேண்டியிருந்ததுனால மழையெல்லாம் பெஞ்சு அந்த பூமி குளிர்ந்து, அது மட்டும் இல்லாமல் அந்த கிராமங்கள் நல்ல செழிப்பாக விளைஞ்சது, அந்த கிராம மக்கள் சுகத்தை அனுபவித்தது மழை பெய்ததுனால பல வருஷத்துக்கு அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லிட்டு வர்றார். எல்லாரும் ஆச்சரியமாக கேட்டுன்னு இருக்கா, பக்தி பரவசம் தலைச்சின்னு இருக்கா எல்லாரும். எப்போதுமே பார்த்தோம்னா இந்த மாதிரி கூட்டத்தில் வேண்டாவாதம் பண்ணுறதுக்குன்னு கொஞ்சம் பேர் இருப்பா. இன்னைக்கு இருக்கா, ஏதோ நல்லா நடந்துட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஏதோ ஒரு சண்டை வந்துடும், சின்ன ஒரு கலகத்தை போட்டுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த கூட்டத்துலேருந்து சேகர்னு ஒருத்தன் எழுந்தான். என்ன சாமி இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே, நம்ம மெட்ராஸ்லேயே இவ்வளோ வருஷம் நான் 2-3 வருஷமாக தண்ணி இல்லை, மழை இல்லை, உங்கள் சாமியால் நீங்கள் சொல்கிற மாதிரி இங்கே மழை வைக்க முடியுமா? நீங்கள் சொல்கிறதெல்லாம் அங்கே கேட்கணும்னு நினைக்கிறீங்களே சாமி அப்படிங்கிறான். அதாவது பெரியோருடைய பக்தர்கள் யாருக்குமே பெரியவாளை பற்றி ஏதாவது குத்தம் கூற சொன்னால் தண்ணி வந்துடும் அப்படின்னா நம்ம எம்பார் விஜயவராச்சாரியருக்கு எப்படி நினச்சி பார்க்கலாம். மனம் வந்து அழ ஆரம்பிச்சுட்டார் அங்கேயே மேடையில் அழறார். லிட்ரலி வாஸ் கிரைங், தாரதாரையாக கண்ணை தண்ணி ஊற்றுது, அடைக்கிறது, மூச்சு அடைக்கிறது, வாய் அடைக்கிறது, பேச முடியல அவரால் 2 நிமிஷம். அதுக்கப்புறம் ஒரு புதிய உத்வேகத்தால், ஆமாம் பெரியவா மனசு வச்சா இன்னைக்கு மழை பெய்யும், இங்கே பெய்ய வைக்கக்கூடியவர் தான் எங்கள் பெரியவா அப்படின்னு சொல்கிறார். எல்லாரும் ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கரன் எல்லாரும் கைதட்டி அமோதிக்கிறாரு. யாரு நம்ம சேகர் அந்த கேட்டான் கேள்வி கேட்டான் அவனை தவிர அவன் வந்து ஏளனமாக சிரிப்பு சிரிச்சுன்னு இருக்கான். அதெல்லாம் சொல்லிட்டு பிரசங்கம் முடிக்கிறார். பிரசங்கம் முடிக்கிற அதே சமயம் காஞ்சிபுரத்தில் பார்த்தோம்னா பெரியவா அப்போதான் தன்னுடைய தியானம் 1 hour தியானம் வந்திருப்பார் போல, 1.5-2 மணி தியானம் முடிஞ்சு கண் விழிக்கிற விழிச்சு தன்னுடைய அணுக்க தொண்டர்கள்ட்ட பெரியவா கேட்குறார், ஏண்டா மெட்ராஸில் நல்ல மழை பெய்யுறதோ இப்போ அப்படின்னு. எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுறது, ஏன்னா தியானத்துலேருந்து வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்குறார் பெரியவா, சம்பந்தமாக இல்லாமல் இருக்கே அப்படின்னு. என்ன சொல்கிறது பதிலையும் உனக்கு தெரியலையே பெரியவா கேட்கணும் அப்படிங்கிற அந்த சமயத்தில் அந்த காலத்தில் இந்த ட்ரங்கால் ஒரு இந்த கருப்பு டெலிஃபோன் பெட்டி தான் ஒரு ஃபோன் வருது அங்கே மடத்துக்கு, ஸ்ரீமடத்துக்கு. மெட்ராஸ்லேருந்து ஸ்ரீமடத்துக்கு ஒரு லாரியில் சில பொருட்கள் வர வேண்டி இருந்தது, சாமான்கள். மாதம் மாதம் ஒருத்தர் அனுப்புவார் மெட்ராஸ்லேருந்து, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அவர்கிட்டேருந்து ஃபோன் வருது பெரியவா அந்த மேனேஜருக்கு. மேனேஜர் ஃபோன் எடுத்து பேசுகிறார். அப்போ மெட்ராஸ்லேருந்து பேசுகிறவர் சொல்கிறார் மேனேஜர்கிட்ட, இந்த மாதிரி 1-1.5 மணி நேரமாக பயங்கரமான மழை பெய்யுறது இங்கே, வண்டியெல்லாம் எங்களால் நகர்த்த முடியல, அதனால் கொஞ்சம் லேட்டாகும், ராத்திரி லேட்டாக வந்தாலும் வரலாம், இல்லைன்னா விடிகாலே வந்துடுறேன், அனுப்பிச்சிடுறேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டார். எல்லாருக்கும் தூக்கி வாரி போகிறது, ஏன்னா நம்ம இவருக்கு எப்படி தெரியும் யார் நம்ம பெரியவாளுக்கு மெட்ராஸில் மழை பெய்யுறது அப்படிங்கிறது.
அதே சமயம் அங்கே மெட்ராஸில் பார்த்தோம்னா பிரசங்கம் முடிச்சுட்டு போனார் இல்லையா எம்பார், அவருக்கு மனசில் ஒரே கிளேசம். நம்ம மாட்டுக்கு மழை பெய்யும்னு சொல்லிட்டோமே, பெரியவா செய்யணும், ஏன்னா பெரியவா இந்த இன்னைக்கு மழை பெய்யணும்னா பெரியவா வந்து தெய்வம் இல்லைன்னு ஆகிடக்கூடாது, அந்த மாதிரி தெய்வத்துக்கு நான் நிந்தகம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இருக்கார். ஆனால் அவருக்கும் தூக்கி வாரி போகிற ஆச்சரியம். பிரசங்கம் மட்டும் ஆற்றுக்கு போய் சன்னியாசனம் மட்டும் உட்கார்ற, மழை ஊற்று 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 ஊற்றுன்னு ஊத்துற. இன்னொரு ஆச்சரியம் பாருங்களேன் அது. அதாவது தன் மேலே அதீத பக்தி கொண்ட ஒரு பக்தர், திடமான பக்தி கொண்ட ஒரு பக்தர் வேண்டுன்றதுனால அவர் அந்த பக்தருடைய சொல்ல காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் அது வரைக்கும் 2-3 வருஷமாக மழையே காணாத தண்ணி பிரச்சனை இருந்த அந்த சென்னைக்கும் மழையை வரவழைச்சு பூமியை குளிர்விச்சிருக்கிறார். இதை பார்த்த அந்த சேகர் கேள்வி கேட்டார் இல்லையா, அவருக்கு என்ன சொல்றதுன்னே புரியல. மழையில நனைஞ்சுட்டே வீட்டுக்கு போறார். வீட்டுக்கு போனோன்னு நடந்ததை தன் மனைவி யசோதாட்ட சொல்றார். அன்னிலேருந்து இவர் மழையில நனைஞ்சது மட்டும் கிடையாது, நம்ம பெரியவாவுடைய பக்தி சாகரத்திலையும் நனைஞ்சுட்டார்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அந்த சேகர் என்னாருன்னா மிகப்பெரிய பக்தராயிட்டார் பெரியவாளுக்கு. பக்தராகி அவர் செய்யாத இதுவே இல்லை, இது எந்த ஒரு விஷயமுமே கிடையாது. பெரியவா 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 சதாஸ்மரணம் பெரியவா ஸ்மரணம் தான். பெரியவா சொல்லி பெரியவா மடத்துக்கு காஞ்சிபுரம் மடத்துக்கு செய்கிறதுன்னு பெரியவா சொல்லுவ எங்கெங்கெல்லாம் போகிறோம் அங்கங்கெல்லாம் அவர் செய்கிற பிரசங்கத்தை கேட்டு அவர் என்ன சொல்கிறோ அதெல்லாம் நியமனிஷ்டையாக இருந்துட்டு செஞ்சார் அப்படிங்கிறது பின்னால் தான் தெரிய வந்தது. என்ன ஆச்சரியம் பத்தாள் இதெல்லாம். பெரியவா தன்னோட பக்தர்களுக்காக மனம் இறங்கி அதீத பக்தர்களை காப்பாற்றிருக்கார். சொல்றதெல்லாம் பெரியவா நினைச்சா போதும், பெரியவாளை நினைச்சா போதும் அப்படிங்கிறத திருப்பி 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 இன்னும். ஏன்னா பெரியவா தான் நம்ம பரமேஸ்வரன், பரமேஸ்வரன் தான் பெரியவா. எப்படி நம்மளை தெய்வம் கைவிடாதோ அதேமாதிரி பெரியவா இன்றைக்கும் கைவிட்டதா சரித்திரமே கிடையாது. புரியுறதா? நம்மளை பெரியவாள்கிட்ட ஒப்படைச்சிடணும், அவர் பார்த்து பாரு எல்லாம். ஒரு அதீத பக்தருக்காக இந்த ஒரு ஆச்சரியம் மட்டும் செயலில் நம்ம பெரியவா செஞ்சு காமிச்சிருக்கார் அப்படின்னு கேட்கும்போது உள்ளரிக்கிறது இல்லையா? மற்றும் ஒரு அழகிய அற்புதத்தில் அடுத்த வியாழக்கிழமை உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர. எல்லாருக்கும் நமஸ்காரம்.